வணக்கம், சுகமே சொல்க. நம்முடைய இன்றைய பதிவில் புற்றுநோய் சம்பந்தமான விஷயங்களை பார்ப்போம். அதற்கு உண்டான வந்துட்டா எப்படி வந்து அதிலிருந்து மீண்டெழுவது, அதாவது புற்றுநோயை குணமாக்கக்கூடிய அந்த வழிமுறைகள் என்ன, அந்த மருந்துகளுடைய செய்முறைகள் என்ன, அதை பற்றி பார்க்க போகிறோம். வராமலும் தற்காத்து கொள்ள முடியும். ஆ சரி, எப்படின்னு பார்ப்போம். அந்த புற்றுநோய் ஏன் வருது அப்படிங்கிறது வந்துட்டு தெரியல. இது சித்தர்கள் வந்துட்டு பிராரப்த கர்ம பதிவுன்னு சொல்கிறாங்க. ஆங்கிலத்தில் ஹெரிடிட்டின்னு சொல்கிறாங்க இல்லையா, பாரம்பரிய மரபு வழி நோய் அப்படின்னு சொல்கிறாங்க. மரபு வழி இல்லாமலும் வருது, ஆகாமிய கர்ம பதிவாகவும் வருது. அது இறைவனுக்கே வெளிச்சம், அதை விட்டுருங்க. சரி, வராமல் தற்காத்து கொள்ளலாமா அப்படின்னா தற்காத்து கொள்ளலாம். சரி, வந்துடுச்சு அப்படின்னா அதையும் மீண்டெழலாம், குணமாக்கி கொள்ளலாம். அந்த ஸ்டேஜ் ஒன் டூ வரைக்கும், ரைட்டா? ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக போயிட்டா அதுக்கெல்லாம் வேற. ஆரம்ப நிலையிலேயே நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னாக்க, நம்ம இப்போ நான் சொல்ல போகிற மருந்தை நீங்கள் எல்லாருமே வீட்டில் செஞ்சு வச்சுக்கோங்க. எல்லார் வீட்லேயும் இந்த மருந்து இருக்கட்டும், சரியா? இதை வந்துட்டா இந்த ஆரம்ப நிலையில் ரெண்டாம் கட்ட நிலை வரைக்கும் இந்த மருந்தை கொடுத்து சரி பண்ணிக்கலாம். சரி, வரல அப்புறம் நான் ஏன் என் வீட்டில் இந்த மருந்தை செய்யணும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அதை மாதம் ஒரு முறை சும்மா ஒரு ரெண்டு சிட்டிகை அளவுக்கு எடுத்து தேனில் குழைச்சி சாப்பிட்டீங்கன்னாக்க, குழந்தைகளுக்கு கூட ஒரு சிட்டிகை அளவுக்கு தேனில் குழைச்சி கொடுக்கலாம். கொடுத்தா ஒரு அதாவது இம்யூனிட்டி பவரை இம்ப்ரூவ் பண்ணக்கூடிய, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகமாக்கக்கூடிய விஷயம் அதில் இருக்குது அப்படின்னு சொல்லி சித்தர்கள் சொல்கிறாங்க. சரி, அதுக்கு உண்டான அந்த மருந்து தயாரிப்பு முறையை இப்போ பார்ப்போம். எலுமிச்சம்பழம், அந்த எலுமிச்சம் பழம் வந்து ஒரு இருபத்தி அஞ்சு எலுமிச்சம்பழம். அதை அந்த பழத்தை குறுக்கால கட் பண்ணி அந்த ஜூஸை வந்துட்டு நல்லா பிழிஞ்சு எடுத்துடணும், ரைட்டா? இந்த ஜூஸை இருபத்தஞ்சி பழத்தையும் பிழிஞ்சாச்சு. அந்த ஜூஸை என்ன பண்ணலாம், ஏதாவது பண்ணட்டும். அந்த ஜூஸ் நமக்கு தேவையில்லை, நமக்கு தேவை அந்த தோல் தான். அந்த இருபத்தி அஞ்சு எலுமிச்சம் பழத்தினுடைய தோலை மட்டும் நிழல் உணர்த்தலாக உணர்த்தணும். ஒரு வாரம் பத்து நாள் நிழலில் உணர்த்தி நல்லா வந்துட்டு ட்ரை ஆகணும். அது நல்லா காஞ்சி ஓடு, அப்படி உடைச்சா உடையும் பாருங்கள், அந்த அந்த லெவலுக்கு வந்துடணும். அந்த உணர்த்தி வச்சுக்கணும். இது இல்லாமல் சைமன்டேனிஸாக அதே சமயத்தில் நித்திய கல்யாணி அப்படின்னு சொல்லி ஒரு செடி இருக்குது. அந்த நித்திய கல்யாணிங்கிறது பிங்க் கலரில் பூ இருக்கும். அந்த நித்திய கல்யாணி செடியை வேரோடு பறித்து வேற அலசிடணும். வேற அலசிட்டு ஃபுல்லாக வந்துட்டு கட் பண்ணணும். வேணா ஒரு வாட்டி ஃபுல்லாக முழு செடியவும் அலசிடுங்க. அலசிட்டு அதெல்லாம் கட் பண்ணி சமூலமும் இலை, அந்த ஸ்டெம்ப்பு, வேர், பூவு எல்லாத்தையுமே கட் பண்ணி சும்மா அப்படியே நாலு கட்டு கட் பண்ணி அந்த செடியை அதையும் நிழல் உணர்த்தலாகவே சைமல்டேனியஸாக உணர்த்துங்க. அது ஒரு வாரம் பத்து நாள் காயட்டும். காஞ்ச பிறகு ஈரம்லாம் வற்றின பிறகு இப்போ இந்த எலுமிச்சம்பழத்தோலையும் அந்த செடி உணர்த்தல் இருக்கு இல்லையா, அதையும் ரெண்டையும் எடுத்து பெரிய அந்த வடை சட்டியில் வானொலியில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். எந்த எண்ணெயும் போடக்கூடாது, சும்மா அள்ளி ரெண்டையும் போட்டு சிறு தீயில வச்சு ஃப்ரை பண்ணுங்கள். ஃப்ரை பண்ணிக்கிட்டே இருங்க. அது கொஞ்சம் கொஞ்சமாக ரெண்டு எல்லாம் சேர்ந்து கருக ஆரம்பிக்கும். கருக ஆரம்பித்து ஒரு கட்டத்தில் டப்புன்னு குப்புன்னு உள்ளுக்குள்ளே வந்துட்டு நெருப்பு பிடிக்கும். அந்த சட்டிக்குள்ளே நெருப்பு வரும், நெருப்பு எரியும். எரிய ஆரம்பிக்கும் பொழுது இறக்கி வச்சுருங்க. அதுதான் பதம். அந்த சமயத்தில் இறக்கி வச்சுருங்க. நல்லா கருகி இருக்கும். இப்போ நல்லா ஆற வச்சு ஆறின பிறகு அப்படியே எடுத்து நல்லா இடிச்சிடணும். நல்லா இடித்து சலித்து அந்த கறித்தூளை வச்சுக்கோங்க. இதுதான் மருந்து. இதை ஒரு கண்ணாடி பாட்டிலில் பத்திரப்படுத்தி வச்சுக்கோங்க. குழந்தைகளுக்கு ஒரு சிட்டிகை, ரெண்டு விரலில் அப்படி பிடிச்சிங்கன்னா எவ்வளோ வருதோ அதான் ஒரு சிட்டிகை. ஒரு சிட்டிகை எடுத்து கொஞ்சமாக வச்சு தேனில் குழப்பி மாதம் ஒரு முறை கொடுக்கலாம். பெரியவங்க ஒரு ஒரு ரெண்டு சிட்டிகையோ மூணு சிட்டிகை அளவோ எடுத்து வச்சு அதில் கொஞ்சம் தேன் மிக்ஸ் பண்ணி காலையில் வெறும் வயிற்றுல தான் சாப்பிட்டுக்கலாம். இப்படி சாப்பிட்டு மாதம் ஒரு வாட்டி தான், ஒரே ஒரு டோஸ் தான். இப்படி சாப்பிட்டுட்டு வந்தாக்க இந்த புற்றுநோய் பிற்காலத்தில் வருமோ என்ற அச்சப்பட தேவையில்லை, வராது. லேசாக புற்றுநோய் இருக்குன்னு சொல்கிறாங்க, அது ஸ்டேஜ் ரெண்டு லெவலுக்குள்ளே இருக்குது அப்படின்னா அது சரியாகிறதுக்கும் இதுதான் மருந்து. இதை தொடர்ச்சியாக காலை மாலை தொடர்ச்சியாக சாப்பிட்டுட்டு வந்தோம்னாக்க அந்த ரெண்டாம் கட்ட அளவில் இருக்கக்கூடிய புற்றுநோய் வரைக்கும் இது குணமாக்குது. இந்த ப பதிவு உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். இந்த அளவில் இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம். சுகமே சொல்க.